அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது முருகன் கோயில் ஏன் மலை மேலே இருக்குது, அதற்கு உண்டான தாத்பரியங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்னைக்கு சிந்தனை செய்ய போகிறோம். முதல்ல முருகன் அப்படின்றவர் யார் அப்படின்னா, சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர் முருகப்பெருமான். நெற்றிக்கண் என்பது ஆக்ஞா, அதுதான் மூன்றாவது கண், அதாவது துரியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சயின்ஸில் இதுக்கு பேர் பீனியல் கிளாண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளாக 6 தீப்பொறிகளாக இந்த பூமியில் விழுந்து தாமரையில் உதித்து குழந்தைகளாக உருவாகி கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டு அந்த 6 திருமேனிகளும் பார்வதி தேவியால் ஒன்றாக்கப்பட்டு ஒரே குழந்தையாக உருவானவர் தான் முருகப்பெருமான். அப்போ இந்த துரியம் அப்படின்றது யோக மார்க்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவு நிலை, ஞான நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ முருகனின் அவதாரத்திற்கு உண்டான தாத்பரியமே ஞான நிலை தான். முருகனின் மொத்த உருவமே ஞான நிலை தான். அதை விளக்கும் வண்ணம்தான் முருகனுடைய வேல் அமைந்திருக்குது. இந்த வேலை பற்றி நம்ம இதற்கு முன்னாலேயே இந்த சூலமும் வேலும் பற்றின கூடிய தாத்பரியங்கள் பற்றி ஆல்ரெடி நம்ம வீடியோவில் போட்டிருக்கிறோம். ஸோ இந்த முருகப்பெருமான் ஒரு ஞான நிலையில் இருப்பவர். எப்பவுமே ஞானத்திற்கு அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறார். அப்படின்னா அந்த இதுக்கும் முருகன் கோயில் மலை மேலே இருப்பதற்கும் என்ன காரணம், என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா, நாம் மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவரும் முருகன் கோயிலுக்கு நம்ம மலை மேலே ஏறி போகும்போது நம்ம அதிகப்படியான மூச்சு வாங்குகிறோம், பயங்கரமாக மூச்சு வாங்குவோம், கை கால் வலி எடுக்கும் இல்லையா? அப்போ இந்த தியானத்தில், யோக மார்க்கத்தில் பிராணாயாமம் செய்யும் பொழுது நம்மளுடைய நாடி சுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய அனைத்து நாடிகளும் சுத்தமாவதற்கு நம்மளுக்கு அதிகப்படியான மூச்சில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் நம்ம உடம்புல ஃபுல்லாக பரவணும். இப்படி பரவும் போது நம் உடம்பில் உள்ள அனைத்து கழிவுகளும் வெளியேறுவதற்கு அது ரொம்ப ஏதுவாக இருக்குது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னா, நாம் அதிகப்படியான அறிவு நிலைகளை நமக்குள் சேர்த்துக்க முடியும். அதுக்கு நம்ம மலை மேலே ஏறும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான மூச்சு வாங்கும்போது அது இயல்பாகவே நம்மளுடைய நாடியை சுத்தம் செய்கிறது. அப்படியாவது மனிதர்களோட நாடி சுத்தமாகட்டுமே அப்படின்றதுனால தான் நம்மளுடைய ஆன்றோர்களும் சான்றோர்களும் ஞானிகளும் சித்தர்களும் முருகன் கோயிலை மலை மேலே கொண்டு போய் வச்சாங்க. அப்படி நாம் மேலே ஏறி போகும்போது தொடர்ந்து நடக்கும்போது மூச்சு வாங்குவோம் இல்லையா? அந்த மூச்சு வாங்கும்போது ரொம்ப டீப்பாக மூச்சு வாங்குவோம். மூச்சு விடுறதும் ரொம்ப டீப்பாக மூச்சு விடுவோம். அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய மூலாதாரம் வரைக்கும், நம்மளுடைய அடி வயிற்று வரைக்கும் அந்த மூச்சு வீட்டில் இறங்கி திரும்ப மேலே ஏறும். நம்ம நல்லா கவனிச்சோம்னா அப்போவே உங்களுக்கு தெரியும், நம்மளுடைய மூச்சு அவ்வளோ வேகமாக இருக்கும். இப்படி மூச்சு விடும்போது நம்மளுடைய பெரியவங்க, நம்ம கூட கூட்டிகிட்டு போகிறவங்க, அங்கே இருக்கிற பெரியோர்கள் எல்லாம் என்ன சொல்லுவாங்க, வாய் வழியாக மூச்சு விடாத, மூக்கு வழியாக மூச்சை உள்ளே இழுத்து விடு, மூக்கு வழியாகவே வெளியில் விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு மறைமுகமாக பிராணாயாமம் செய்கிற மாதிரி, மறைமுகமாக நாடி சுத்தி தியானம் செய்கிற மாதிரி, மறைமுகமாக நம்ம சக்கரங்களை எழுப்புவதற்கு உண்டான வழிகளுக்கு அது தூண்டுகோலாக அமையுது. அதுதான் காரணம் நம்ம முருகப்பெருமான் எப்பயுமே மலை மேலே இருப்பதற்கு. இப்படி மலை மேல் ஏறி இந்த முருகப்பெருமானை நாம் வணங்குவதனால என்ன ஆகுதுன்னா, நமக்கு அதிகப்படியான அறிவும் ஞானமும் நமக்கு கிடைக்குது. அதனால் முருகன் அருள் நமக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறோம். அந்த முருகன் அருள் ஞானத்தின் அருளாக இருப்பதனால நாம் நம்மளுடைய இயல்பான வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சங்கடங்களையும் மன வருத்தங்களையும் நாம் செய்த தவறுகளையும் நாமே திருத்திக் கொள்வதற்கு வழிவகை நமக்கு கிடைக்குது.
அதுதான் முருகன் அருள் எப்பொழுதும் உடனடியாக கிடைக்கும். முருகன் கேட்ட வரங்களை எல்லாம் கொடுப்பார். முருகன் வந்து மிகவும் ஒரு எளிமையான கடவுள். யார் வந்து கேட்டாலும் உடனடியாக அவர்களுக்கு வரத்தை அள்ளி கொடுப்பவர் முருகன் அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான காரணம் தான். அதே மாதிரி ஏன் முருக பக்தர்கள் பாத யாத்திரை செல்கிறார்கள் அப்படின்னா, நாம் இருக்கும் இடத்திலிருந்து முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறோம். இப்போது ஊருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க பெரும்பாலும் பாத யாத்திரை போக மாட்டாங்க. அவங்க தூரமாக இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போகிறது தான் வழக்கம். அப்படி ஏன் போகிறாங்க அப்படின்னா, இந்த பாத யாத்திரை செல்லும் பொழுது நம்மளுடைய மன வலிமையும் உடல் வலிமையையும் ஒரு உலுக்கு உலுக்கி பார்த்துரும். பாத யாத்திரை போகிறவங்க எல்லாத்துக்குமே அது ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். அவ்வளோ கை கால் வலிகள் இருக்கும். நம்ம வீட்டில் சொகுசாக பெட்டில் படுத்து தூங்கி எழுந்திரிச்சு பழக்கமான நாம் பாத யாத்திரை போகும்போது போகிற வழியில் எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே படுப்போம், எங்கே சாப்பிட முடியுதோ அங்கே சாப்பிடுவோம். இப்போ சமீப காலங்களாக சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ எல்லாம் மக்கள்லாம் ஒன்று கூடி ஒரு குழுவாக அமைச்சு போகிற இடத்துல சாப்பாடு செஞ்சு அங்கே சாப்பிட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய தலைமை குழு தலைவர் வந்து அவர் உண்டான வழிமுறைகள்லாம் சொல்லி அது மாதிரி பண்ணுறாங்க. இதற்கு உண்டான மூல காரணம் வந்து நாம் போகிற வழியில் எந்த ஒரு சொகுசான வாழ்க்கையும் வாழாமல் போகிற போக்கில் இயற்கையோடு ஒன்றி நாம் ஒரு பாதுகாப்பான இடத்துல ஏதோ ஒரு இடத்துல கோயில்லையோ மடத்துலையோ எங்கேயோ ஒரு பக்கம் தூங்கி எழுந்திரிச்சு போகிற வழியில் சாப்பிட்டுட்டு நடந்து போகிறோம். இதில் நம்மளுடைய மன வலிமை உடல் வலிமை இரண்டும் அதிகமாகிறது. அப்படி ஆகிறதுனால என்ன ஆகுதுன்னா, நம் வாழ்க்கையில் நாம் ஒரு இலக்கை அடைய வேண்டும் அப்படின்னு நாம் சிந்திக்கிறோம் இல்லைங்களா, ஒரு முடிவு பண்ணுறோம் இல்லைங்களா. அந்த முடிவை அடைவதற்கு மன வலிமையும் உடல் வலிமையையும் நமக்கு நாமே உருவாக்கி கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட வழிமுறைகள் தான் இந்த பாத யாத்திரை வழிமுறை அப்படின்றது. எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் இந்த முருகனை நம்ம பார்த்தே தீரணும் அப்படின்ற வைராக்கியத்தில் நாம் நடக்கிறோம் இல்லைங்களா. 2 நாள் 3 நாள் நடக்கிறோம், போகிற வழியில் தூங்குறோம், அத்தனை குளிரில் தூங்குறோம், தூங்கி எந்திரிச்சு நம்ம நடக்கிறோம். எந்திரிக்கும் போது அத்தனை வலி, உட்கார முடியாது, கால் நடந்தால் கால் பாதம் தேஞ்சிரும்.
சில நேரங்கள் கல் குத்தி ரத்தம் வந்துடும், கால் இடறிடும், அதனால் ரத்தம் வந்துடும், நடக்க முடியாது, கால் தசைகள் எல்லாம் பயங்கரமாக பிடிச்சிக்கிறோம். திரும்ப உட்காந்து எந்திரிச்சு நடக்கிறது வந்து அவ்வளோ சாதாரண வேலை கிடையாது. அதையெல்லாம் தாண்டி, அத்தனை சிரமங்களையும் தாண்டி நாம் அந்த முருகனை நடந்தே போய் பார்க்குறோம். இதற்கு பார்த்தோம்னா நம்ம அந்த பஸ் போகிற ரூட்டில் தான் நம்ம நடந்து போவோம். நம்ம போகிற வழியில் பஸ்ஸெல்லாம் போகும், பைக்கெல்லாம் போகும். எந்த இடத்துல நம்ம கை மறித்து நிப்பாட்டினாலும் எந்த பஸ்ஸாக இருந்தாலும் நிப்பாட்டி ஏற்றிப்பாங்க. இது எல்லாமே நமக்கு தெரியும். அதை சௌகரியமாக போகிறதுக்கு உண்டான வழிமுறைகள் எல்லாமே இருக்குது. இருந்தாலும் எத்தனை கஷ்டப்பட்டாலும் நான் என் இலக்கை அடைந்தே தீருவேன். நான் நடந்தே என்னுடைய மன வலிமையாலும் உடல் வலிமையாலும் என்ன துன்பம் வந்தாலும் சகிச்சுக்கிட்டு என் முருகனை போய் பார்ப்பேன் அப்படின்னு போய் சேர்ந்துடுறோம். அப்படி போகும்போது நம்ம போகிற வழியில் தூரத்தில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த முருகனோட இருப்பிடமான மலை நமக்கு தெரியும். பார்த்த உடனே நமக்கு ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு சந்தோஷம். அவ்வளோ தூரம் நடந்து வந்தக்கூடிய அனைத்து களைப்பும் நம்மளுக்கு நீங்கிரும். இதுதான் muruganarul அப்படின்னு சொல்கிறது. அந்த அந்த இடத்த நம்ம பார்த்த உடனே நம்மளை அறியாமலே நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். நாம் நம்மளுடைய இலக்கை நெருங்கி விட்டோம் அப்படின்றதுக்கு உண்டான அறிகுறி. அந்த இலக்கை நோக்கி நாம் வேகமாக நடக்க ஆரம்பிப்போம். இவ்வளோ சிரமப்பட்டு நம்ம எல்லாம் ஏறிடுவோம். ஏறி அடிவாரத்துக்கு போனதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம மலையில் ஏறுவோம். அப்போ நமக்கு ஒரு தெம்பு வரும். நம்ம ஊர்லேருந்து பல நூறு கிலோமீட்டர்கள் நடந்து வந்துட்டோம், இங்கேருந்து அந்த மலையை ஏற மாட்டோமா அப்படின்னு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தாலும் நம்மளது உடல் தன்னைத்தானே ரெடியாகி ஒரு ஊக்கத்துடன் அந்த முருகனை மன மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் ஒரு வெற்றியை சாதித்த ஒரு மன திருப்தியோட இந்த முருகனை சந்திக்க போவோம். இதுதான் முருகன் நமக்கு வாழ்க்கையில் வழிகாட்டும் நெறிமுறை. அந்த நெறிமுறையோட நாம் அந்த முருகனை தரிசிச்சுட்டு வரும்போது நம்மளுடைய மனமும் உள்ளமும் தூய்மையாகி ஒரு இலக்கை அடைவதற்கான முழு தகுதியை அடைகிறது. அப்படி அடையும் பொழுது வாழ்க்கையில் நமக்கு எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கி அதை கடந்து நம்மளுடைய இலக்கை நாம் அடைவதற்கு இந்த முருகப்பெருமானின் பக்தியும் வேண்டுதல்களும் இந்த மலையில் மேல் ஏறி சென்று முருகனை வழிபடுவதும் பாத யாத்திரையாக வந்து முருகனை வழிபடுவதும் நமக்கு மிகவும் உதவிகரமாக இருக்குது. இந்த தத்துவத்தை விளக்குறதுக்காகத்தான் முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை செல்வதும் நாம் நம்ம மலை மேல் ஏறி சென்று முருகனை வழிபடுவதற்கும் உண்டான காரணமாகும். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் ஒரு வாழ்க்கையில் குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருடங்களாவது, ஒரு 6 வருடம் 7 வருடங்களாவது நாம் அந்த பாத யாத்திரையை போய் நம்மளுடைய உடல் வலிமையும் மன வலிமையும் ஏற்படுத்தி கொண்டு மலை மேல் ஏறி நம்மளுடைய நாடி சுத்தியை செய்து நாம் முருகனின் அருளால் அனைத்து ஞானத்தையும் பெற்று வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.